உயிராவணம் இருந்து, உயிராவணம் இருந்து உற்றுநோக்கி, உயிராவணம் இருந்து உற்றுநோக்கி, உள்ளக்கிழியில் உருவெழுதி, உள்ளக்கிழியில் உருவெழுதி, உயிராவணம் செய்திட்டு உன் கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்த்தி ஐராவணம் ஆராது அனரறி, ஐராவணம் ஆராது ஆன் ஏறி அமரர் நாளாதே ஆரூராண்ட ஐராவணமே என்னம்மானே, ஆரூராண்ட ஐராவணமே என்னம்மானே, நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே, நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே. தியாகேச பெருமான் ஐராவணம்ங்கிறது 1000 கொம்புகளை உடைய யானை. ஐராவதம்னு ஒரு யானை, 2 யானை இருக்குது. அந்த யானை மேலாம் நினச்சிருந்தா வாகனமாக ஏறி இருக்கலாம். அப்படி ஏறாமல் ஆண் ஏறி ரிஷப வாகனனாய் காட்சி அளித்து ஆண் ஏறி அமரர் நாடு ஆனந்த தியாகேச பெருமான் உயிராவணம் உள்ள கிழியில் நம்மளோட ஹார்ட்டில் தியாகேசா அப்படின்னு நம்ம எழுதி விட்டோம்னா நமக்கு எல்லா நன்மைகளையும் தருவார். ஆரூராண்ட இராவணமே நம்மானே நின் அருட்கண்ணால் நோக்காதார், உன்னுடைய அருட்கண்ணால் நோக்காதவர் யார் இருக்க போகிற, ஒருத்தரும் இருக்க மாட்டா தியாகேசா அப்படின்னு நீ குறுகி பாடியிருக்கே. அப்பேற்பட்ட அருமையான திருமுறை நாமெல்லாம் கேட்டு ரசித்து எல்லாம் வல்ல தியாகேச பெருமானின் பேரருளுக்கு பாத்திரமாகும். எதிர்வரும் 7/4/2025 அன்று அறநிலைத்துறையால் முடிவு செய்யப்பட்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ தியாகேச பெருமானின் ஆழி திருத்தேர் வடம் பிடிக்க இருக்கிறது. அன்று காலையிலே வந்து குறிப்பாக டைம் கொடுப்பா. அந்த டைப்படி ஐங்கலக்காசு விநாயகர் பிள்ளையார் தேர், பிறகு சுப்பிரமணியர் தேர், மூணாவதாக குறிப்பிடுற அறநிலைத்துறையில் குறிப்பிடுற டயப்படி தியாகேசனோட ஆழி திருத்தேர் வடம் பிடிக்கப்படும். பிறகு அம்பாள் வருவார் கமலா இதில் தேரில். அதுக்கப்புறம் சண்டிகேஸ்வரர் வருவார். 5 ரதங்களும் அன்றைக்கி ஓட போகுது. எல்லா ரதங்களையும் இழுத்து எல்லாம் வல்ல தியாகேச பெருமானின் கமலாம்பா ஐங்கலக்காசு விநாயகர் சுப்பிரமணியர் மற்றும் சண்டிகேஸ்வரருடைய பேரருளுக்கு பாத்திரமாக அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி மீண்டும் மீண்டும் அழைக்கும் உங்கள் நண்பன் ஆரூர் தியாகேசனின் மெய்யன்பர்களில் அடியார்களுக்கு ஒருவன் நான். தியாகேசா வருக வருக என அழைக்கிறேன். நிர்வாகம் ரொம்ப பிரமாதமாக ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. அறநிலைத்துறையால் செவ்வனே கட்டின்னு இருக்கா. சின்னையா உள்பட எங்கள் தேரோட்ட குழுவில் சார்பாக உள்துறை ட்ரஸ்டி சார்பாக வேலைகளெல்லாம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எல்லோரும் வந்திருந்து இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பகவத் கிருபையை அடைய பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. Ramaswamy kumbakonam, Airport Kovai. Thank you.